வணக்கம் and welcome to Nanthini's Tamil food. இன்றைக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணது, அப்புறம் உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கிடைக்கிது. இன்னும் தொடர்ந்து இது கொண்டே இருங்க. இது வந்து சால்மன் மீன், தமிழில் சால்மன் என்று சொல்லலாம். இது வந்து குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நார்மலாக வந்து இதை ஓவனில் வச்சு வாட்டி தான் எடுத்து சாப்பிடுவினோம். ஆனால் நான் இதில் குழம்பு வைக்க போகிறேன். இதை எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதை செய்து பாருங்கோ. இதை நான் இப்போ வந்து நல்லா வெட்டி போட்டு உப்பு மஞ்சள் போட்டு கழுவி வச்சிருக்கிறேன். நல்ல வடிவாக கழுவியாச்சு. இதை இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்றது பார்க்கலாம். என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். இதுக்கு இப்போ நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன், மூன்று பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன், மூன்று பல்லு உள்ளி எடுத்திருக்கிறேன், கொஞ்சமாக பெரிய சீரகம் எடுத்திருக்கிறேன், ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன். தக்காளி பழம் ஆப்ஷனல், நீங்கள் புளி விடுறாக்களை இருந்தால் தக்காளி பழத்தை அவாய்ட் பண்ணலாம். ஆனால் போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். கறிவேப்பிலை எடுத்திருக்கிறேன், கல் உப்பு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன், பெரிய சீரகம். ஓகே, பழப்புளி எடுத்து சுடு தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன் கரையிறதுக்கு. ரெண்டு கரண்டி தேங்காய் பால், ரெண்டு கரண்டி தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நாங்கள் இனி என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் வதக்கி எடுக்கணும். எண்ணெய் வந்து சூடேற்றி அதுக்குள்ளே கறிவேப்பிலை போடுங்க முன்னுக்கு. அப்புறம் வந்து வெந்தயத்தையும் சீரகத்தையும் சேர்த்து வச்சுக்க அதையும் போடுங்க. வெந்தயம் கருகக்கூடாது, கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததும் அதுக்குள்ளே வந்து உள்ளி பச்சை மிளகாய் போடுங்கோ. ஓகே, இப்போ இதெல்லாம் கொஞ்சமாக எண்ணெயில் வதங்கினதும் வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரைக்கும் வதங்க போடுவோம். எண்ணெயோட நல்லா கலந்துட்டு விடுங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கி வரும்.
இதுக்குள்ள கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னு சொன்னால் சீக்கிரம் வதங்கும். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதுக்குள்ள தக்காளி பழத்தையும் போடுங்க. ஓகே, வெங்காயம் வதங்கி வந்துட்டுது. அப்போ அதுக்குள்ள தக்காளி பழத்தையும் போடுங்க. தக்காளி பழம் போட்டிங்கன்னா அது கரைஞ்சி வரும். தக்காளி பழம் நல்லா கரையணும். கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு தூள் சேர்த்து கொள்ளுவோம். ஆனால் தூள் சேர்க்குறதுக்கு முன்னுக்கு நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, இந்த மீனை வந்து இதுக்குள்ளே போட்டு கொஞ்சமாக வதக்கி போட்டு மீனை முதல் வெளியில் எடுக்க போகிறேன். என்ன காரணம்னு கேட்டால், இல்லையண்டா ஒரு பச்சையாக இருக்கும். இதுக்குள்ளே கொஞ்சத்தை போட்டுட்டு நீங்கள் வதக்கிட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் மீன் கொஞ்சம் ஒரு எண்ணெயில் பொரிஞ்ச மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு இதுக்கு வரும். அப்போ நான் இதை எண்ணெயை முதல் இதுக்குள்ளே கொஞ்சம் இதை எண்ணெய் விட்டபடியாக எண்ணெயில் போட்டு இதை கொஞ்சம் இப்படியே வதக்கி போட்டு ரெண்டு பக்கமும் சாதுவான எண்ணெய் பிடிச்சி ஒரு பொரிஞ்சு போய் வரும். இது அது எண்ணெய் கணக்க விடாதீங்க, எண்ணெய் இந்த மீனிலேருந்து நிறைய எண்ணெய் வரும். ஸோ இப்போ எல்லாம் நான் விட்டு ஒரு ப எட்டுலேருந்து பத்து நிமிஷம் விட்டேன். நான் கரை நேரம் விட்டிங்கன்னா மீன் கரைஞ்சி ஓடும். ஸோ இப்போ எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே தான் தூளை போட்டு தூள் வைக்க அடங்க விடுவோம். ஓகே, தூள் வைக்க அடங்கினதுக்கப்புறம் புளியை சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடுங்கோ. புளி வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் ரெண்டு தரம் தண்ணி விட்டு தான் புளி எடுத்தேன் நான். ஏன்னா மீன் குழம்பு எப்பயுமே ஒரு சாதுவான புளிப்பு தன்மையோடு இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ கொஞ்சம் புளிப்பு விட்டுருக்குறேன் கூடுதலாக. இந்த புளி கொதித்ததும் தேங்காய் பாலை விடுவோம். ஓகே, இப்போ இந்த தேங்காய் பாலும் கொதிக்கணும். குழம்பு கொஞ்சம் நல்லா கொதித்து எண்ணெய் பிறந்து வந்ததுக்கப்புறம் மீன்களை நாங்கள் சேர்ப்போம். அது வரைக்கும் இதை மூடி கொதிக்க விடுவோம். பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து மேலால் எண்ணெய் பிறந்து வந்துட்டுது. இப்போ இதுக்குள்ள நான் வந்து வச்சிருந்த மீனை போட்டுட்டேன். மீனை போட்டு கன நேரம் நீங்கள் விட தேவையில்லை. ஏனெண்டா ஆல்ரெடி மீன் கொஞ்சம் பொரிஞ்சு அவிஞ்சு தான் வந்தது. ஸோ ஒரு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு உள்ளி வந்து இப்போ நீங்கள் ஒரு உள்ளியை வந்து கோதோட குத்தி போட்டு போடுங்க. அப்போ இந்த குழம்பு நல்ல வாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சிட்டுது. கன நேரம் விடையில ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே விட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா திக்காக வந்து கொதிச்சிட்டுது, மீனெல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு பல் உள்ளியை இப்படி குத்தி போட்டு நடுவில் போட்டு கொடுங்க. அப்போ தான் குழம்பு வாசமாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான சால்மன் மீன் குழம்பு ரெடி. இதை நீங்கள் செய்து பாருங்கள். எல்லாருக்கும் இது தெரியாது குழம்பு வைக்கலாமா இல்லையாண்டு, சில பேருக்கு தான் தெரியும். இதை நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கட மீன்களை விட இது அளவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, சுவையான மீன் குழம்பு ரெடி. நல்லா எண்ணெயெல்லாம் பிறந்து வந்திருக்கு. சுவையும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதை முயற்சி பண்ணி பாருங்க. எனக்கு உங்களோட சப்போர்ட் இன்னும் தேவை. தொடர்ந்து உங்களுக்கு விதமான விதம் விதமான சாப்பாடுகளோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.